தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷனை ஆல் என்று செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம அப்பப்போ போடக்கூடிய வானிலை தகவல்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும் நோட்டிஃபிகேஷனாக. மறக்காமல் நோட்டிஃபிகேஷனை ஆல் என்று செட் பண்ணிடுங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு புரியும்படி சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அதிகமான வெப்பம் பதிவாகும். இது வந்து நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம், நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, என்ன சார் இது வெயில் வந்து அதிகமாக அடிக்குது, மழை வர மாட்டேங்குது அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுடைய கஷ்டம் எனக்கு வந்து புரியுதுங்க. கண்டிப்பாக நாம் அறிவித்தபடியே ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல்ல பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெய்யும், கவலைப்படாதீங்க. நிச்சயமாக நாம் அறிவித்தபடி சொன்ன அந்த தேதியில் கண்டிப்பாக மழை வரும். நம்பிக்கையுடன் எதிர்பாருங்க. கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கும் வட மாவட்டங்களுக்கும், குறிப்பாக தற்பொழுது அதிகமான வெப்பம் உயரக்கூடிய அந்த மேற்கு உள் மாவட்டங்களுக்கும் நிச்சயமாக மழை பெய்வது உறுதி. மிக கனமழை கூட பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்களுக்கும் பரவலாக மழை உண்டு. எல்லா இடங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பரவலாக மிக சிறப்பான மழை பொழிவு பெய்ய போது. கவலை வேண்டாம், கவலைப்படாதீங்க. கவலையெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க. நிச்சயமாக மழை பெய்ய போது. ஆலங்கட்டி மழையும் பெய்யும். இரவு நள்ளிரவு அதிகாலையில், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மழை காலத்தில் எப்படி மழை பெய்யுமோ அதே போல் விட்டு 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 ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா சிறப்பான மழை பொழிவு காத்திருக்கிறது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சிறிய மழைக்காலம் கூட சொல்லலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வ வடகிழக்கு பருவமழை போல் நம்ம தமிழ்நாட்டிற்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏப்ரல் மே மாதம் மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய மழைக்காலம் கூட சொல்லலாம். கண்டிப்பாக கோடையில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த முறை மிகவும் சிறப்பான மழை இருக்கிறது, மழை சுற்றுகள் இருக்கிறது, கவலைப்படாதீங்க. இப்போ வந்து மழை எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா இன்று வந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி ஆகிறது. நிச்சயமாக நாளை, அதாவது ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மாவட்டங்களை கனமழை எதிர்பார்க்கலாம். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் நிச்சயமாக மழை பெய்வது உறுதி. எனவே கவலை வேண்டாம். தற்பொழுது அதிகமான வெயில் வந்து காணப்படுகிறது. கண்டிப்பாக இந்த வெயில் தொடரும். வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா வெயில் குறைய குறைவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அன்னன்னைக்கு அடிக்கக்கூடிய வெயிலுக்கு அன்னன்னைக்கு மழை பெய்யும் போது கொஞ்சம் குளிர்ச்சியாக கூட ஏற்படலாம். எனவே வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் ஜில்லுன்று ஆயிரும். எனவே கவலைப்படாதீங்க. வெப்பம் உயர்ந்தாலும் வெயில் அதிகமாக அடித்தாலும் நிச்சயமாக மழைப்பொழிவு மிக அதிகமாக பதிவாகும். அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும், எல்லா மாவட்டங்களுக்கும் மழை பெய்யும். இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க. நான் வந்து சொல்லியிருக்கேன், உங்களுக்கு வந்து புரியும்படி தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கேன். வரக்கூடிய வாரங்கள், வரக்கூடிய மாதங்களில் உங்கள் மாவட்டங்களுக்கு மழை பொழிவு எப்படி இருக்கும், வெயில் எப்படி இருக்கும், எல்லாவற்றையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னா இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க.
ஸோ இப்போ நம்ம அடுத்து பார்க்கலாம். நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் அதிகமான வெப்பம் காணப்படுங்க. அதாவது எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. குறிப்பாக வட மாவட்டம், டெல்டா உள் மாவட்டம், தென் உள் மாவட்டம், பெரும்பாலும் மேற்கு மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதுமே அதிகமான வெயில் வந்து காணப்படுங்க இன்று மதியம். கவனமாக இருங்க. விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் எங்கு போனாலும் நீங்கள் வந்து கையில் வந்து தண்ணீர் பாட்டில் கொண்டு போங்க, ரொம்பவே நல்லது. அதே போல் விவசாயிகள் வயலை வேறு வேலை பார்க்கும் பொழுது கவனமாக வேலை பாருங்கள். ரொம்ப அதிகமான வெயில் வந்து காணப்படும். இதனால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரைக்கும் மிகுந்த கவனமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எல்லாருமே கவனமாக இருங்க. கண்டிப்பாக வரக்கூடிய மாதங்கள், அதாவது ஏப்ரல் தொடங்கிவிட்டது, ஏப்ரல் மாதம் ஆரம்பித்து விட்டது, ஏப்ரல் மே மாதம் இன்னும் இரண்டு மாதங்களுக்கு தமிழகம் முழுவதும் வெயில் காலம் அப்படிங்கிறது தொடரும். அதாவது ஏப்ரல் மற்றும் மே மாதம் குறிப்பாக சொல்லணும்னா தென்மேற்கு பருவமழை நம்ம கேரளாவில் தொடங்கும் பார்த்தீங்களா? தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் நம்ம தமிழகத்தில் வெயில் காலம் அப்படிங்கிறது இருக்கும். தென்மேற்கு பருவமழை நம்ம கேரளாவில் எப்போ தொடங்குதோ அப்போ தாங்க வெயில் வந்து படிப்படியாக குறையும். அது வரைக்கும் நம்ம தமிழகம் முழுவதும் இந்த வெயில் காலம் அப்படிங்கிறது தென்மேற்கு பருவமழை காலம் தொடங்கும் வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இந்த வெயில் காலம் அப்படிங்கிறது பல மடங்கு வெப்பம் உயர்ந்து கொண்டே இருக்கும். எனவே கவனமாக இருங்க. நேற்றைக்கே பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் தென் மாவட்டங்களுக்கு அதிகபட்சமாக நாற்பது டிகிரிக்கு மேலே பதிவானது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டம் மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்டம், பெரும்பாலும் உள் மாவட்டம், அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம், கரூர், திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம், மணப்பாறை, புதுக்கோட்டை மாவட்டம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், விருதாச்சலம், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம் மேற்கு பகுதி, பெரும்பாலும் இந்த மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதுமே இன்று மதியம் நாற்பது டிகிரிக்கு மேலே வெப்பம் பதிவாகலாம். கவனமாக இருங்க. சில நேரங்களில் வெப்ப காற்றும் அனல் காற்றும் வீசலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது மழைப்பொழிவு. எனவே தயவு செய்து கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக மழை உண்டு. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், பெரும்பாலும் மேற்கு தமிழக உள் மாவட்டங்கள் முழுவதுமே தற்பொழுது அதிகமான வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மாவட்டங்களுக்கும் அந்த இடங்களுக்கும் கண்டிப்பாக தற்பொழுது நாற்பது டிகிரிக்கு மேலே வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. நாற்பது டிகிரிக்கு மேலே எங்கெங்கெல்லாம் அதிகமான வெயில் காணப்படுகிறதோ அந்தந்த மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக கனமழை பரவலாகவும் சில நேரங்களில் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா நாளை முதல் மிக கனமழைக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. கவலைப்படாதீங்க, நிச்சயமாக மழை உண்டு. வரக்கூடிய மாதங்கள் கண்டிப்பாக ஏப்ரல் மாதம் தொடங்கிவிட்டது.
ஏப்ரல் மாதம் வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு மழை பெய்ய போகுது. அதைவிட மே மாதம் மிகவும் சிறப்பான மழை காத்திருக்கு. எனவே இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழகத்தில் மழைக்கு பஞ்சமே இருக்காதுங்க. கண்டிப்பாக மழை வந்து வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு பெய்ய போகுது, நிச்சயமாக பெய்யும். எனவே கவலைப்படாதீங்க. இப்போ வந்து புரியுது உங்களுடைய கஷ்டம் வந்து நீங்கள் வந்து கேட்குறீங்க. கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து திட்டுறாங்க. அதாவது என்ன சார் இது மழை வரும் சொல்கிறீங்க, வெயில் அடிக்குது அப்படின்னு திட்டுறாங்க. எனவே கவலைப்படாதீங்க, உங்களுடைய கஷ்டம் எனக்கு நல்லாவே புரியுது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மழை பெய்வது உறுதிங்க. நிச்சயமாக நம்ம அறிவித்த தேதி நாளை முதல் தொடங்குது. நாளை முதல் நம்ம அறிவித்தபடி சொன்ன மாதிரி அறிவித்த இடங்கள் எல்லாமே நம்ம தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா மழை பெய்ய போது கவனமாக இருக்கவும். ஸோ அடுத்து நம்ம இப்போ மாவட்டம் வாரியாக பார்க்கலாம். தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், மேற்கு உள் மாவட்டம் வரிசையாக நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது தென் மாவட்டம். தென் மாவட்டங்களுக்கு நாளை முதல் மழைக்கான வாய்ப்பு இருக்குது, கவலை வேண்டாம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம், சிவகங்கை, காரைக்குடி, திண்டுக்கல், மணப்பாறை, ராமநாதபுரம் மாவட்டம், அதே போல் ராமேஸ்வரம், விளாத்திக்குளம், திருநெல்வேலி மாவட்டம், நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம், ராஜபாளையம், தேனி மாவட்டம், அதே போல் போடிநாயக்கனூர், கடையநல்லூர், வால்பாறை, பொள்ளாச்சி, மணப்பாறை, திண்டுக்கல், மதுரை, கோவில்பட்டி, மதுரை மாவட்டம் முழுவதும், அதே போல் மானாமதுரை, சாத்தூர், கயத்தார், திருநெல்வேலி, தென்காசி, சிவகாசி, பேரையூர், ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே நாளை முதல் பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடல் காற்று வரப்போகுதுங்க. அதாவது எப்போதுமே இந்த இந்திய பெருங்கடல் காற்று வரணும். தெற்கிலிருந்து காற்று வந்து அப்படியே வடக்கு நோக்கி நம்ம தமிழகத்தில் அப்படியே குவியணும். அதாவது இந்த ஈரப்பதம் மிகுந்த காற்று, நீராவி காற்று வந்து வரக்கூடிய நாட்களை வந்து வரப்போகுது. குறிப்பாக நாளை முதல்ல பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடல் காற்று, அது வந்து பார்த்தீங்கன்னா நீராவி காற்று. ஸோ அது என்ன பண்ண போகுதுன்னா நம்ம தமிழகத்தில் கடந்த சில வாரங்களாக அடிக்கப்பட்ட வெயிலும் அன்னன்னைக்கு வரக்கூடிய நாட்கள் அன்னன்னைக்கு அடிக்கக்கூடிய வெயிலும் சேர்த்து வைத்து மழை வந்து கொட்டி தீர்க்க போகுது. நிச்சயமாக தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. தென் மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை உறுதி, மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் தென்படுகிறது. கண்டிப்பாக கவனமாக இருங்க. அருப்புக்கோட்டை, மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம், அதே போல் தூத்துக்குடி மாவட்டம், மதுரை மாவட்டம், வாடிப்பட்டி, மேலூர், பேரையூர், ராஜபாளையம், போடிநாயக்கனூர், கொடைக்கானல், பழனி, திண்டுக்கல், வேடசந்தூர், நத்தம், தென்கடலோர மாவட்டம், திருநெல்வேலி, நாங்குநேரி மற்றும் நாகர்கோவில், திசையன்விளை, கன்னியாகுமரி மாவட்டம், காயல்பட்டினம், தூத்துக்குடி மாவட்டம், ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே நாளை முதல் கனமழையும் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. தென் மாவட்டங்களுக்கு பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய வாரத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா வெப்பம் அதிகரிக்கும். அன்னன்னைக்கு அடிக்கக்கூடிய வெயிலுக்கு அன்னன்னைக்கு பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு வெளுத்து வாங்கும். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது டெல்டா மாவட்டம். ஸோ டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் இரண்டாம் தேதி மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, பெரும்பாலும் நள்ளிரவு அதிகாலையில் பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை பரவலாகவும் சில இடங்களில் மிக கனமழை கூட பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா கும்பகோணம், மன்னார்குடி, பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, தஞ்சாவூர் மாவட்டம், அதே போல் திருச்சிராப்பள்ளி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர், கந்தர்வக்கோட்டை, அதிராமப்பட்டினம், மன்னார்குடி, நீடாமங்கலம், அதே போல் கும்பகோணம், திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம், நாகப்பட்டினம், காரைக்கால், சீர்காழி, திட்டக்குடி, பெரம்பலூர், அரியலூர், ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே நாளை ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல்ல பார்த்தீங்கன்னா கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு சில இடங்களில் மிக கனமழை பதிவாகலாம். டெல்டா மாவட்டம் கடலோரம் மழை பெய்வது உறுதி. எப்போதுமே இந்த கடலோரம் ஆனால் உள்ளே மழை பெஞ்சிரும். ஆனால் இந்த டெல்டா மாவட்டம் வேதாரண்யம், மன்னார்குடி, பட்டுக்கோட்டை இங்கே வருவதற்கு இந்த மழை வந்து வருவதற்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் இந்த வருஷம் மழை முதல்ல தொடக்கமே இந்த பார்த்தீங்கன்னா இந்த கடலோரத்தில் தான் முத முதல்ல மழை தொடங்க போகுது. எனவே பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்களுக்கு இந்த வருஷம் மிகவும் சிறப்பான மழை இருக்குது, கவலை வேண்டாம். இந்திய பெருங்கடல் காற்றால், நீராவி காற்றால் மன்னார்குடி, பட்டுக்கோட்டை, நாகப்பட்டினம், வேதாரண்யம் மற்றும் டெல்டா கடலோர மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே நாளை முதல் கன மற்றும் மிக கனமழைக்கான எச்சரிக்கை காத்திருக்கிறது. கவலை வேண்டாம், நல்ல மழை பெய்யும் எல்லா இடங்களுக்கும். எனவே டெல்டா மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. மழை பெய்யும் போது, அதாவது தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், மேற்கு மாவட்டம், நம்ம தமிழகம் முழுவதும் மழை பெய்யும் போது எந்த இடத்துல மழை பெய்தாலும் சரி கண்டிப்பாக இடி மின்னல், சூறாவளி காற்று, ஆலங்கட்டி மழையும் பதிவாகலாம். சில மாவட்டங்கள் ஆலங்கட்டி மழையும் பதிவாகும். சில நேரங்களில் சூறாவளி காற்று மற்றும் மேக வெடிப்பு மழை, இடி மின்னலாம் அதிகமாக இருக்கும். எனவே கவனமாக இருக்கவும். டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்களுக்கு மழை பெய்யும் போது மிகுந்த கவனமாக இருக்கவும். கண்டிப்பாக மழை பெய்யும் போது சூறாவளி காற்று, இடி மின்னல் அதிகமாக காணப்படுங்க, கவனமாக இருங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வட மாவட்டம். வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை, தாம்பரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், வந்தவாசி, காஞ்சிபுரம், அரக்கோணம், பொன்னேரி, பழவேற்காடு ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதுமே கண்டிப்பாக மழை பெய்வது உறுதி. போன சுற்றுலா ஏமாற்றியது, ஆனால் இப்போ வரக்கூடிய சுற்றுலா பார்த்தீங்கன்னா ஏமாற்றாது. ஏன்னா இது வந்து போன சுற்றுலா கிழக்கு காற்று வந்ததால் கொஞ்சம் மழை வந்து சொதப்பிருச்சு. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக நீராவி காற்று வரப்போகுது. இந்த நீராவி காற்று, அதாவது இந்திய பெருங்கடல் காற்று தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி வீசப்போகுது. இந்த தெற்கு காற்று, இந்த ஈரப்பதம் மிகுந்த காற்று பார்த்தீங்கன்னா தற்பொழுதே கொஞ்சம் ஓரளவு நுழைய ஆரம்பிச்சிருச்சு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே வலுவாக நுழைந்து அது அப்படியே மழையாக பொழிய போகிறது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா வட மாவட்டம் சென்னை, தாம்பரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், வந்தவாசி, காஞ்சிபுரம், அரக்கோணம், வேலூர், திருப்பத்தூர் மாவட்டம், அதே போல் சித்தூர், ஆம்பூர், ஜோலார்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் கண்டிப்பாக மழை உண்டு. திருக்கோவிலூர், திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம், கள்ளக்குறிச்சி ஒட்டுமொத்த வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்டங்கள் முழுவதுமே அதிகமான மழைப்பொழிவு வரக்கூடிய சுற்றுலா எதிர்பார்க்கலாம். நிச்சயமாக நல்ல மழை பெய்யும். சென்னைக்கெல்லாம் கண்டிப்பாக கனமழை உண்டுங்க. சென்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மழை பெய்யும். கடலோர மாவட்டங்களுக்கு மழை கண்டிப்பாக உண்டு. பழவேற்காடு, பொன்னேரி, சென்னை, தாம்பரம், செய்யாறு, மரக்காணம், அதே போல் தாம்பரம், வட கடலோர மாவட்டம் சென்னை உட்பட கனமழை எச்சரிக்கை இருக்கிறது. வட உள் மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கையும் காத்திருக்கிறது. வட உள் மாவட்டம் குறிப்பாக சித்தூர், குடியாத்தம், வேலூர், ஆரணி, போலூர், திருவண்ணாமலை மாவட்டம் ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் முழுவதுமே கண்டிப்பாக மழை இருக்கிறது. கவலை வேண்டாம். இப்போ வரக்கூடிய சுற்றுலா எதிர்பார்க்கலாம், கவலைப்படாதீங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேற்கு உள் மாவட்டங்கள், அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம் மற்றும் மேற்கு உள் மாவட்டம் முழுவதும் கண்டிப்பாக மழை இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம் பரவலாக மிக நீண்ட பரவலாக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. சில இடங்களில் மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் காத்திருக்கிறது. எனவே மேற்கு உள் மாவட்ட மக்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்ட மக்கள் கவனமாக இருக்கவும். ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி, பொள்ளாச்சி மற்றும் கரூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், பல்லடம், காங்கேயம், கரூர், முசிறி, சேலம், நாமக்கல் ஒட்டுமொத்த மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதுமே இடியுடன் கூடிய கனமழை பரவலாக எதிர்பார்க்கலாம். சில மாவட்டங்களை மிக கனமழை கூட பதிவாகலாம். எங்கன்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, கரூர் மற்றும் கோயம்புத்தூர், திருப்பூர், பொள்ளாச்சி, திண்டுக்கல் மற்றும் உத உதகமண்டலம், நீலகிரி மாவட்டம், அதே போல் ஈரோடு மாவட்டங்கள் முழுவதுமே கண்டிப்பாக மழை உண்டுங்க. எனவே நீலகிரி மாவட்ட மக்கள் மற்றும் ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. மழை வந்து கொண்டிருக்கிறது. நாளை முதல் எதிர்பார்க்கலாம். படிப்படியாக படிப்படியாக தீவிரமடையும். ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா கொட்டி இருக்காது. வரக்கூடிய நாட்கள் நாளை அங்கங்கே பெய்யும், நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா பரவலாக மாறும். இப்படி வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா தினமும் மழை உண்டு. கவலை கவலைப்படாதீங்க. தினமும் மழை இருக்கிறது. ஒரு நாள் ஒதுக்கினாலும் இப்போ வரக்கூடிய எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒதுக்காது. சப்போஸ் ஒதுக்கினாலும் கூட கவலைப்படக்கூடாதுங்க. அதை மழை வந்து எங்கே ஒதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த மழை பெய்யும் போது பக்கத்தில் மழை பெய்யும், உங்கள் ஊரில் மழை வரும்பொழுது திடீரென்று ஒரு குளிர்ச்சியான காற்று அடிக்கும். இந்த ஜில்லுன்னு ஒரு காற்று அடிக்குது பாத்தீங்க. அது மழை வர மழை வந்தப்புறம் காற்று அடித்தா அது பரவாயில்ல. மழை வருவதற்கு முன்னாடி இந்த ஒரு குளிர்ச்சியான காற்று மட்டும் அடிக்கக்கூடாது. அது வந்துச்சுன்னா அந்த அந்த இடி மழை வந்து அப்படி வெப்பசலம் உங்கள் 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 மாவட்டத்தை அப்படி தடைப்படும் தடைப்படும். எனவே இந்த மழை வருவதற்கு முன்னாடி இந்த சூறாவளி காற்று ஜில்லுன்று மட்டும் அடிக்கக்கூடாது. அடிச்சிச்சு அப்படின்னா மழை வராது. எனவே எனக்கு தெரிஞ்சு இப்போ வரக்கூடிய சுற்றுலா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூறாவளி காற்று ஜில்லுன்னு அடித்தாலும் மழை கண்டிப்பாக பெஞ்சிடும், கவலைப்படாதீங்க.
எனக்கு தெரிஞ்சு எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை கண்டிப்பாக பெய்யும், கவலைப்படாதீங்க. நிச்சயமாக எல்லா இடங்களுக்கும் மழை எதிர்பார்க்கலாம். திருச்சி, தஞ்சாவூர், டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் மழை கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் இப்போ கோடையில் கூட ஒரு புயல் உருவாக போகுது. அந்த புயலாக மாறினால் அது வந்து நம்ம அறிவித்தபடியே வடக்கு நோக்கி தான் போகும். ஒருவேளை அது சுழற்சியாக நம்ம தமிழகம் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. சுழற்சின்றால் அது வந்து லோ சிஸ்டம், தாழ்வு பகுதி வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டிற்கு ஒரு காற்று சுழற்சியோ அல்லது ஒரு தாழ்வு பகுதியோ நம்ம தமிழகம் நோக்கி வரலாம். ஐம்பது சதவீதம் மட்டுமே வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக அது புயலாக மாறினால், கோடை புயல் புயலாக மாறினால் அது அவர்களுக்கு, புயலாக மாறாமல் ஒரு லோ சிஸ்டமாக வந்தால் அது வந்து நம்ம தமிழகம் நமக்கு. எனவே கண்டிப்பாக மழை கொடுக்கும். ஏப்ரல் மே மாதம் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு மழை பெய்யும், கவலை வேண்டாம். நன்றிங்க. அடுத்தடுத்த அறிக்கைகள் தவறாமல் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. நன்றி.